சற்று முன் உச்சகட்ட சோகத்தில் மூழ்கிய தமிழ் திரை உலகம். பிரபல நடிகர் விஷால் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்று சமூக வலைதளங்களில் ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகி வருகிறது. மேலும் 48 மணி நேரம் கெடு விதித்து உள்ளதாகவும் சில செய்திகள் வெளியாகி வருகிறது. அதாவது நடிகர் விஷால் அவர்கள் மிகவும் நல்ல மனிதர் என்றே சொல்லலாம். ஏனென்றால் சின்ன சின்ன குழந்தைகள் HIV தொற்றால் பாதிக்கப்பட்டு இருப்பார்கள். அப்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நடிகர் விஷால் அவர்கள் மிக பெரிய அளவில் உதவி செய்து வருகிறார். அந்த குழந்தைகளோடு அமர்ந்து அவங்க சாப்பிடும் உணவை இவர் ஷேர் பண்ணி சாப்பிடுவார். அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ இவர் சம்பாதித்த பணத்தை பாதி அவர்களுக்கு தான் கொடுத்து இருக்கிறார். மேலும் அந்த HIV பாதிக்கப்பட்டவர்களை மாதத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக போய் பார்த்து விடுவார். அதே மாதிரி இவரோட பிறந்த நாளைக்கு அந்த குழந்தைகளோட தான் கொண்டாடுவார். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனிதர். ஆனால் இவரை பத்தி தவறான தகவல்கள் சமூக வலைதளங்களில் பரவியது. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய முதலாளி இருக்கிறார். அந்த முதலாளிக்கு சலாம் போடணும், சொல்லுங்க எஜமான்னு சொல்லணும். ஆனா இவரு சொல்லுங்க கபாலி அப்படின்னு சொல்லுவேன்னு நினைச்சியான்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த கபாலியே சலாம் தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. நான் யார சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சி இருக்கும். தமிழ் சினிமாவில் குறைந்த படங்களில் நடித்து அதிக ஹிட் இவர் கொடுத்து இருக்கிறார். தாமிரபரணி, செல்லமே, திமிரு இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு 40 படங்களில் தான் நடித்திருக்கிறார். அதில் கிட்டத்தட்ட 25 படம் சில்வர் ஜூப்ளி ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி ஒரு மாபெரும் நடிகர், அதோடு சிறந்த ஆக்ஷன் நடிகர். சண்டை காட்சிகளில் தூள் கிளப்புவார். திமிரு படத்தில் வரும் இன்டர்வல் காட்சியில் நானும் மதுரக்காரன் தாண்டா அப்படின்னு இவர் சொன்ன வசனம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றது. தமிழ் சினிமா உலகில் கொடிகட்டி பறந்த இவருக்கு திடீர்னு மவுசு குறைந்து விட்டது. அதற்கு மிகப்பெரிய காரணம் இவர் நடிகர் சங்கம் தேர்தலில் போட்டியிட்டு அதில் வெற்றியும் பெற்றார். உடனே நமக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் ஒரு தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது எம்எல்ஏவாக போட்டியிடுவோம் என்று ஒரு முடிவு எடுத்து விட்டார். நீ இவ்வளவு தூரம் வந்துட்டியாடா, உன்னை நாங்க விட்டுருவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு இவரை பைத்தியக்காரனாக ஆக்கி போதக்காரனாக ஆக்கி இவரோட கேரியரையே சோலி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவரு அதுல இருந்து மீளவே இல்லை. அதுதான் இங்க உள்ள ஒரு பெரிய முதலாளிக்கு வந்துட்டு கண்டிப்பா சலாம் போடணும். அவங்கள மீறி நடந்துகிட்டா நம்மளை பைத்தியக்காரனா ஆக்கி விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு நம்ம விஜயகாந்த் அவர்கள் என்ன கண்டிஷன்ல இருந்தாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி தான் இவரையும் வந்துட்டு லூசு பயலா ஆக்கிட்டாங்க. விஷால் வந்துட்டு வேற மாதிரி பெண்களுக்கு அடிக்ட் ஆன ஆளுன்னு சொல்லி அந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லி இவரை தவறா சித்தரிச்சிட்டாங்க. ஆனா இவரோட ரியல் லைஃப போய் பார்த்தீங்கன்னா சாஷ்டாங்கமா காலில் விழுந்துருவீங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவரு HIV நோயாளிகள் மற்றும் புற்றுநோய் நோயாளிகளுக்கு வருடா வருடம் இவர் சம்பாதித்த பணத்தில் பாதி பணத்தை அன்பளிப்பாக கொடுத்து விடுவார். அது மட்டுமில்லாமல் இவரின் பிறந்த நாளை அவர்களோடுதான் கொண்டாடுவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாரு கேட்டாலும் சின்ன சின்ன உதவியாக இருந்தாலும், அதாவது நேராக பார்த்து கேட்டாங்கன்னா செஞ்சிருவாரு, மறுப்பே சொல்ல மாட்டாரு. அதே சமயம் இவர் உதவி செய்யறதுக்கு முன்னாடி உண்மையான மட்டும் கேட்பாரு. இவரோட ஆளுகளை வச்சு விசாரிக்க சொல்லுவாரு. உண்மையாக இருந்தா கண்டிப்பா அது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் கொடுத்து உதவி பண்ணிடுவாரு. நல்ல மனுஷன். அதனாலதான் 40 படத்துல 25 படம் ஹிட்டுனா நீங்களே நினைச்சு பாருங்க. இவருக்கு அந்த கடவுளோட அருள் இருக்குன்னே சொல்லலாம். இந்த நல்ல மனிதர் அரசியலுக்கு வரணும். இப்ப கூட இவர் அரசியலில் அடுத்த கட்ட அடியை எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவரை வந்துட்டு எல்லாரும் நச்சி எடுத்துட்டாங்க. ஒரு காலகட்டத்துல எந்த அளவுக்கு இவர் நடிச்ச படங்கள் ஹிட் அடிச்சதோ அந்த அளவுக்கு இவரோட வாழ்க்கை பின்னாடி போய்விட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவரே தயாரிப்பு கம்பெனி நடத்தி இவரோட படத்தை ரிலீஸ் பண்ணாரு. ஏகப்பட்ட படம் தோல்வி, திரைக்கு வரவிடாம மிகப்பெரிய லெவல்ல பிளாக்மெயில் பண்ணாங்க. தமிழ் திரையுலகில் ஒரு நடிகருக்கு மிகப்பெரிய அளவில் கடன் இருக்குன்னா அது இவருக்கு தான். மிகப்பெரிய கடன்ல சிக்கி இருக்காருங்க. கொஞ்சம் நெஞ்சம் இல்ல.
200 கோடிக்கு மேல இவருக்கு கடன் இருக்காம். கூடிய சீக்கிரம் இவர் ஜெயிலுக்கு போகவும் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் சில செய்திகள் வெளியாகி வருகிறது. நல்லது பண்ணா உள்ளத்தான் இருக்கணும் போல. அதாவது புற்றுநோய் நோயாளிகளை காப்பாற்றணும், HIV நோயாளிகளை எப்படியாவது மீட்டெடுக்கணும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு இவர் ரொம்ப டெப்ரஷன் ஆயிட்டாருங்க. அதோட இவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய கெட்ட பழக்கம் என்னன்னா, ஒரு நாளைக்கு 50 சிகரெட் அடிப்பாருன்னு இவரே ஒரு பேட்டியில சொல்லி இருக்காரு. நடிகர்கள்னாலே இரவும் பகலுமா ஷூட்டிங் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது இவரு சிகரெட் அடிச்சு அடிச்சு மிகப்பெரிய லெவல்ல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம இவரு ட்ரிங்க்ஸும் அடிப்பாராம். ட்ரிங்க்ஸ் அடிச்சா என்ன ஆகும்? சமீபத்துல கூட ரோபோ சங்கருக்கு கணையம் கல்லீரல் பாதிச்சது பாத்தீங்களா? கல்லீரல் பாதிச்சிச்சுன்னா அதுல இருந்து மீளவே முடியாது. நீங்களே சமீபத்துல பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், விஷால் அடிக்கடி மயக்கம் போட்டு விடுவாரு. அவருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக்கும் இருக்குன்னு சொல்றாங்க. அதோட இவருக்கு கை கால் எல்லாம் உதறும். நீங்க அவரை நல்லா நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். அதுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் வெளியே வருவாரு. அவரோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னே சொல்லலாம். ஆனா அதை எல்லாத்தையும் மீறிதான் அவர் இன்னும் செயல்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரு சரியா ஓய்வும் எடுக்க மாட்டாரு. மருத்துவர்கள் என்ன சொல்லி இருந்தாங்கன்னா, கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தீவிர சிகிச்சை பிரிவுல இவர் இருந்தாரு. நீங்க இனிமே சிகரெட் அடிக்க கூடாது, மீறி அடிச்சா உங்களை காப்பாற்றவே முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் ரொம்ப அழுத்தம் திருத்தமா அட்வைஸ் பண்ணதுனால இவரு சிகரெட் அடிக்கிறத விட்டுட்டாரு. ஆனாலுமே தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ரிங்க்ஸ் பழக்கத்தை இவரால நிறுத்த முடியல. மேலும் தோல்விக்கு மேல தோல்வி. இவரோட திருமண வாழ்க்கையும் இவருக்கு சரியில்லை. அதாவது நிச்சயதார்த்தம் நடந்தது. இவங்க சொந்தக்கார பொண்ணு அனிசா அல்லாரெட்டியுடன் விஷாலுக்கு கோலாகலமா நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனா அந்த நிச்சயதார்த்தம் அதுக்கப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சு. அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு செய்யணும், இந்த ரொமான்ஸ் பண்ற மூடுலாம் இருக்க மாட்டாரு. ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட கட்டிடத்தை முழுவதுமாக கட்டி முடிக்கணும், முடிச்சதுக்கு அப்புறம்தான் என்னோட பர்சனல் வாழ்க்கைய நான் வாழ்வேன். அப்பவுமே இவரு என்ன பண்ணாருன்னா, அரசியலுக்கு வரணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், பவர் இருந்தாதான் நம்மளால ஏதாவது பண்ண முடியும்னு இவரு நினைச்சதுனால தான் பைத்தியக்காரன் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தற்போது 2025ஆம் ஆண்டு தன்சிகாவுக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருந்தது.
மக்களுக்காக எல்லாமே செய்யறாருன்னு சொல்லிட்டு விஷால நேரடியா பார்த்து காதலை தெரிவிச்சிருக்காங்க. விஷாலும் ஓகே பண்ணியிருக்காரு. இவங்களும் பரதேசி, கபாலி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் சமீபத்துல நிச்சயதார்த்தம் முடிஞ்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. தற்போது விஷாலுக்கு 48 வயசு ஆகுது. இப்ப இவருக்கு என்ன நடந்திருக்குன்னா, இவருக்கு ஆண்மை கொஞ்சம் குறைவா இருந்திருக்கு. அதனால அதுக்கும் மருந்து எடுத்திருக்காரு. அந்த மருந்து எடுக்கும் போதுதான் இவரு புற்றுநோய் நோயாளிகளோட இருந்திருக்காரு, HIV நோயாளிகளோட இருந்திருக்காரு. இவருக்கும் ஒரு கொடிய நோய் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆரம்ப கட்ட ஸ்டேஜ்ல இவருக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கு. சரி, ஆரம்ப கட்ட ஸ்டேஜ் தானே அப்படின்னு பார்த்தா சமூக வலைதளங்கள்ல படிச்ச செய்தி என்னன்னா, இவருக்கு இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு சிகரெட் அடிச்சதுனால லங்ஸ்ல இருந்து லிவர்ல இருந்து எல்லாம் ரொம்ப மோசமா போயிருக்கு. இப்ப ஆரம்ப ஸ்டேஜ் புற்றுநோயை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். மயங்கி மயங்கி விழுவாரு. நீங்க சமீபத்துல விஷால பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், எந்த ஒரு மீட்டிங் வந்தாலும் சரி, எந்த ஒரு ஆடியோ லான்ச் வந்தாலும் சரி, அவரால் ஸ்டெடியா இருக்க முடியாது. வாயெல்லாம் வளரும். ஒரு நல்ல மனுஷனை எப்படி ஆக்கிட்டாங்க பாத்தீங்களா? விஜயகாந்த் அவர்களுக்கு வந்த நிலைமை தான் இவருக்கு ஏற்பட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. பிளட் வாமிட் எடுத்திருக்கிறதா சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியாகி இருக்கு. நண்பர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறதாகவும் அவர் தீவிர சிகிச்சை எடுத்து வருவதாகவும் மருத்துவர்கள் ரொம்ப சிவியர் கண்டிஷன்ல இருக்கிறதாகவும் சமூக வலைதளங்கள்ல செய்தி வெளியாகி உள்ளது. இவரும் விஜயகாந்த் அவர்கள் மாதிரி தான். இவரோட தாய்மொழி தெலுங்கு. ஆனா தமிழ் மொழியை தவிர வேற எந்த பிற மொழியிலையும் நடிக்க மாட்டேன்னு ஒரு கொள்கை எடுத்திருக்காரு. நம்ம தமிழ் மக்களையும் தமிழையும் வந்துட்டு நேசிக்கக்கூடியவர், நல்ல மனிதர். எத்தனையோ புற்றுநோய் நோயாளிகளை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி HIV நோயாளிகளுக்கு இதுவரைக்கும் உறுதுணையா இருக்கிற இந்த நல்ல மனிதருக்கு இப்படி ஒரு நிலைமையா இவரு மீண்டு வரணும்னு சொல்லிட்டு ரசிகர்கள் அனைவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.